Vavuniya சிறையிலிருந்து ஒருவரோடு தொடர்பு கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு நேரம் கிடைத்திருக்கிறது. நேற்று Vavuniya சிறைச்சாலையிலே பாரிய நெருக்குதல்கள், கலவரங்கள் ஏற்பட்டதாக சிங்கள ஊடகங்கள் இன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றன. பல சிங்கள ஊடகங்கள் சொல்லியிருக்கின்றன, சிறைச்சாலையிலே 40 விடுதலை புலிகள் சிரேஷ்ட உறுப்பினர்கள் இருப்பதாகவும் 400 புலிகள் உறுப்பினர்கள் இருப்பதாகவும், அவர்கள் சிறைச்சாலையை சிறிது நேரம் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வைத்திருந்ததாகவும், கூரிய ஆயுதங்கள், கற்கள், பொல்லுகளோடு தாக்குவதற்கு தயாராக இருந்ததாகவும், இராணுவம் வரவழைக்கப்பட்டுத்தான் அவர்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும் இன்று தென்பகுதியில் உள்ள, இலங்கை தென்பகுதியில் உள்ள சிங்கள ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. எனவே அந்த செய்திகள் பலவற்றை சில தமிழ் ஊடகங்களும் அப்படியே எடுத்து காப்பி பேஸ்ட் செய்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் சிறைச்சாலையிலிருந்து ஒரு அரசியல் கைதியோடு தொடர்பு கொண்டிருக்கிறோம். அங்கு அவ்வாறான நிலைமைகள் இல்லை என்று சொல்லுகிறார். வணக்கம்.
வணக்கம்.
ஆம், சொல்லுங்கள், உண்மையில் அங்கு என்ன நிகழ்ந்தது என்ற விடயங்களை சொல்லுங்கள். நேற்றைய தினம் குறித்து ஊடகங்களிலே பல்வேறு செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. நீங்கள் சொல்லுங்கள், உண்மையில் சிறைச்சாலைக்குள் என்ன நடந்தது என்று.
Vavuniya சிறைச்சாலையில நாங்கள் 30 அரசியல் கைதிகள் இருக்கிறோம்.
ம்
இதுல பத்திரிகையில வந்த செய்திகள் மிகப்படுத்தப்பட்டிருக்கு. சரியான மக்களுக்கு வேறு விதமான அர்த்தங்களை ஊட்டும் வகையில மிகப்படுத்தப்பட்டிருக்கு.
ம்
ஆனா சில சம்பவங்கள் நடந்திருக்கு, அது அஹிம்ச ரீதியில நடந்திருக்கு. நாங்கள் அரசியல் கைதிகள் இதுவரையும் அஹிம்ச ரீதியான செயற்பாடுகளை தான் சிறைச்சாலையில எடுத்து வருகிறோம்.
ம்
நாங்கள் எந்தவித காரணம் கொண்டும் நிர்வாகத்தையோ இல்லாட்டிக்கு அவைகளோட செயற்பாடுகளோ நாங்கள் முடக்கிற அளவுக்கு நாங்கள் போக இல்லை.
ம்
நாங்கள் இதுவரையும் அஹிம்ச ரீதியான, அதாவது உணவு தவிர்ப்பு போராட்டம் தான் நாங்கள் எங்களை கோரிக்கையில முன்வச்சு மேற்கொள்றோம். நாங்கள்
ம்
அந்த வகையில
ம்
26ஆம் தேதி
ம்
25ஆம் தேதி மாலை அளவில் சரவணபவன் என்ற எங்களை சக அரசியல் கைதிகளால அனுராதபுரம் பகுதியில உள்ள நீதிமன்றம் ஒன்றுக்கு வழக்குகளின் பொருட்டு
ம் ம்
இங்க இருந்து அனுராதபுரம் சிறைச்சாலைக்கு இடம் மாற்றினாங்க.
ம்
இடம் மாற்றிய வேளை அவருக்கு அங்க இருக்கிற ஏனைய குற்றச்செயலுடன் தொடர்புடைய கைதிகளோட சில கருத்து முரண்பாடுகள் இருக்கு, ஏற்கனவே இருந்தது.
ம்
அதாவது நாங்கள் இங்கே உணவு தவிர்ப்பு போராட்டம் ஒன்று, எங்களுடைய விடுதலை செய்ய வேண்டிய ஒரு உணவு தவிர்ப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொண்டு நாங்கள் அதன் பிரதிபலனாக அவருடைய கருத்து முரண்பாடு ஒன்று இருக்குது.
ம்
அதையும் அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர், SP என்று அழைக்கப்படும் சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ் அத்தியட்சகர் அவருக்கு எதிராக பயன்படுத்தி அவருடனும் ஏற்பட்ட ஒரு கருத்து முரண்பாட்டை வைத்துக் கொண்டு
ம் ம்
அவரை அவருடைய அலுவலகத்தில் சரவணபவன் என்பவரை தன்னுடைய அலுவலகத்துல வச்சு
ம்
அவர் அதாவது பேட்டன் போல் அல்லது விக்கெட்டுகளால அவருக்கு அடிச்சிருக்கிறார்.
ம்
அவர் நாங்கள் பின் செய்தியை உறுதிப்படுத்தி கொண்டிருந்தாங்க. அதோட தவிர அந்த இரவே அவரை கொண்டு போய் அதாவது புத்தி சுவாதீனமான ஏனைய சமூக குற்றச்செயலுடன் தொடர்புடைய கைதிகளோட அவரை ஒரு செல்லுக்குள்ள, அதாவது ஒரு அறையில போட்டு அடைச்சிருக்கணும், போட்டிருக்கணும். அதுல இருந்த அவரோட கருத்து முரண்பட்ட கைதிகள், வேற கைதிகள் அவருக்கு அந்த எஸ்பி, அதாவது சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் அத்தியட்சர் கொண்டு போகும் போதே அவருக்கு முன்னால வச்சு அவருக்கு அடிச்சிருக்கணும். அதாவது கிளச்சஸ், அதாவது காதிலாக்கள் பயன்படுத்துற ஊன்றுகோலை பறிச்சு ஆக்கள்கிட்ட பறிச்சு அவருக்கு அடிச்சிருக்கணும். நெஞ்சில குத்தி இருக்கணும், தள்ளி விழுத்தி இருக்கணும். அதாவது அத்தியட்சர் இதெல்லாம் பார்த்துக்கணுன்றவர். தவிர அந்த அறையில தனிமையில போட்டு அவர் அடைச்சிருக்கணும். அடைச்சு மிகவும் கேவலமான இதுவரை ஒரு சிறைச்சாலையில நடந்திராத ஒரு செயற்பாட்டை அவர் மீது, ஒரு தனியொரு நபர் மீது மேற்கொண்டிருக்கணும். அதாவது அந்த உயர் அதிகாரி அந்த சிறைச்சாலையை, இரண்டு சிறைச்சாலைகளை நிர்வகிக்கிற உயர் அதிகாரிக்கு முன்னால அவருடைய ஆலோசனையில அவருடைய அடிவருடிகள் என்று சொல்லப்படுற 2-3 கைதிகள் அவர் மேல மனித மலங்களை வீசி இருக்கணும். ஒரு தடவை அல்ல, இது 3 தடவை 4 தடவை வீசி இருக்கணும். அந்த ஒரு ரூமுக்குள்ள அடைச்சு போடணும். வாளியால் அள்ளி அவனை கிட்ட வர சொல்லி போட்டு ஊத்தி இருக்கிறாங்க. கதவு கூட கம்பி கதவுகளுக்கு கூடாக ஊத்தி இருக்கிறாங்க. இதை எஸ்பி அதிகாரி இதுக்கு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ள இல்லை. அவர் பார்த்துட்டு போயிருக்கிறார். அவர் எவ்வளவு எங்களுடைய அந்த கைதி எவ்வளவு மன்றாடியும் அவர்களை அவனை இன்னும் ஒரு தனிமையான பாதுகாப்பான இடத்துக்கு அவன் எடுத்து செல்ல இல்லை. மறுநாள் காலையில அவனை குளிக்க விடவும் இல்லை, அப்படியே அந்த ரூமுக்கு போய் சாப்பாடும் கொடுக்க இல்லை அவனுக்கு. மறுநாள் காலையில எஸ்பி அவன் கத்தி குளறி அவன் கதைக்கிறது போய் ஏனைய அதிகாரிகள் அந்த துணையோட அவன் அவற்றை அலுவலகத்துக்கு போய் கதைச்ச இடத்துல திரும்பவும் அவர் அந்த அந்த உடமையெல்லாம் அவன் மாத்த இல்லை, அதே உடமையோட போயிருக்கிறான். திரும்பவும் அவனை அவர் அடிச்சு போட்டு திரும்பவும் அதே அந்த அறையிலே போட்டு அடைச்சிருக்கணும். இப்ப அந்த கைதி எங்க இருக்கிறார் தகவல் எங்களுக்கு இல்லை. அவர் கோர்ட்ஸுக்கு தன்னுடைய நீதிமன்ற வழக்குகளுக்கு போனாரா இல்லையா, அவர் என்ன நிலைமையில இருக்கிறார் என்றது எங்களுக்கு இதுவரை தெரியாது. நாங்களும் சக அரசியல் கைதி என்ற வகையில இதே சம்பவம் எங்களுக்கும் இந்த உயர் அதிகாரிகள் நடந்துடக்கூடாது என்ற முன்னெச்சரிக்கையின் உணர்வோடு நாங்கள் ஒரு அந்த கோரிக்கையை முன்வைத்து அவரை திரும்ப இங்க கொண்டு நீங்க ஏதாவது நடவடிக்கை செய்யுங்க, எங்களுக்கு காட்டுங்க, அவர் உயிரோடு இருக்கிறாரான்றது எங்களுக்கு காட்டுங்க என்று சொல்லி நாங்கள் இங்க இருக்கிற இந்த சிறைச்சாலைக்குரிய சீப் பிரதான அதிகாரிகிட்ட கேட்டால் அவர் வந்து கதைக்கிறார் இல்லை எங்களோட.
இந்த சம்பவத்துல இந்த அதிகாரிக்கு முழு இந்த அதிகாரி இந்த முழு ஒத்துழைப்போதான் அவரை கொண்டு போயிருக்கணும். திட்டமிட்ட வகையில அவரை காய் நகர்த்தி அங்க எடுத்திருக்கணும்.
ம்
இதுல ஊடகங்கள்ல இது மிகப்படுத்தப்பட்டிருக்கு.
ம்
இந்த சிறைச்சாலை சின்ன சிறைச்சாலை எங்களோட கூறிய ஆயுதங்கள் இல்லை.
ம்
இதுவரை காலமும் நாங்கள் எத்தனை அகிம்சை போராட்டங்களை செஞ்சிருக்கிறோம். இந்த நிர்வாகத்துக்கு நாங்கள் இடையூறு, நிர்வாகங்களுக்கு இந்த நிர்வாகத்துக்கு நிர்வாக செயற்பாடுகளுக்கு நாங்கள் இடையூறு செய்ததில்லை.
ம் ம். ஆம், இதே நேரத்தில் நீங்கள் சொன்னீங்கள், இதே நேரத்தில் நீங்கள் ஒரு விடயம் சொன்னீங்கள் உங்களோட கதை கேட்கல, அந்த சரவணபவனை வந்து ஜட்ஜ் சொன்னவர் புனர்வாழ்வுக்கு அனுப்புறதுக்கு நான் ரெடி, நீ போக ரெடியாண்டு.
இங்க
அதுக்கு அவர் ஓமன்று சொல்லி அடுத்த தவணை டேட்டுக்கு அவருக்கு அவ்வாறு கொடுக்கறதா சொல்றதுக்கு இடையில இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொன்னீங்கள். அதை பற்றி சொல்லுங்க. அவருக்கு வழக்குகள் ஹைகோர்ட்டில் இருக்கிற விடயங்கள் சொன்னீங்கள் தானே?
இல்லையா, அவருக்கு Vavuniya நீதிமன்றத்திலையும் வழக்கு இருக்குது, மேல் நீதிமன்றத்திலையும் வழக்கு இருக்குது.
ம்
அவரை விட ஏனைய 2 கைதிகளையும் பூசா சிறைச்சாலைக்கு மாற்றிக்கணும்.
ம்
அது எந்த வகையில என்று சொல்லி சொன்னால், இலங்கையின் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச என்ற உத்தரவின் பேரில் அவருடைய கையொப்பத்தோட
ம் ம்
ஒரு கடிதத்தை பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் கொண்டு வந்து கோர்ட்ஸில் முற்படுத்தினோம்.
ம்
தங்களுடைய அரசு சட்டத்தரணி ஊடாக முற்படுத்தக்குள்ள அந்த அந்த கடிதத்துக்கு அங்க நீதிமன்றமும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, லோயரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. என்னோட சொல்லிச்சுன்னா பாதுகாப்பு அமைச்சாம் அதுல இருக்கிற கேரக்டரிஸ் என்னன்னு சொல்லி அதுல இருக்கிற விடயம் என்னன்னு சொல்லி சொன்னா
ம்
15 அந்த 15(1) என்ற ஒரு சட்டத்துல எங்களை திரும்ப நாங்களுக்கு இப்ப அன்றைக்கு அந்த கணேசரன் ஒரு கைதிக்கு விசாரணை எல்லாம் முடிஞ்சு அவரை புனர்வாழ்வுக்கு போறியான் நீதிபதி கேட்டு அவன் ஓமந்து 26ஆம் தேதி டேட் பிக்ஸ் பண்ணினது.
ம் ம்
அவருக்கு போய்க்குள்ள அந்த அந்த உத்தரவு வழங்க முதல்ல டிஏடிக்காரர் அந்த தாங்க கொண்ட கட்டளையை அரசு சட்டத்தரணை கொடுத்து அதை உத்தரவா நீதிமன்றத்தில் உத்தரவை பெற்று அவரை பூசா சிறைச்சாலைக்கு மாற்றிட்டோம்.
ம் ம் ம்
அவரோட இன்னொரு கைதி அவருக்கு துடையோட கால் இல்லை.
ம்
இத்தனைக்கும் அவை போட்ட உடுப்போட அப்படியே கோர்ஸ்ல இருந்து அப்படியே தங்களோட வீட்டுக்காரரோட பார்க்க எல்லாம் போறாங்க.
ம்
அவங்க உடமையை இங்க வந்து இருக்க விடையில அந்த காலையில அந்த கைதி என்னன்னு சொல்லி சொன்னால் அவர் கொமட்லாம் இருக்கு, அவருக்கு இருந்து டொய்லெட் இருக்க மாட்டார்.
ம் ம்
அவற்றை செயற்கை கால் இங்கான் இருக்குது.
ம்
அவற்றை உடமை மெடிசினல் மருந்துகள் டேப்லெட்ஸுகள் ஒன்றும் எடுக்க இல்லை, உடமையில் எடுக்க இல்லை, மாற்றுவதற்கு உடை இல்ல, உடமைகள் இல்லாத நிலையில அவரை பயங்கரவாத தடுப்பு புலனாய்வு பிரிவினர் பூசா சிறைச்சாலைக்கு மாத்தி இருக்கணும்.
ம் ம் ம்
இத்தனைக்கும் கோர்ட்ஸுக்கு முன்னால அவருக்கு 4 பிள்ளைகள் இருக்கு. அவற்றை மனசி கதறி குரல் யாராவது கட்டி பிடிச்சும் அவங்க பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் அவரை தள்ளி விழுத்தி ரோட்ல தள்ளி விழுத்தி அவர் அந்த இயலாத காவோட அவரை கிளச்சஸையும் பறிச்சு எரிஞ்சிட்டு இழுத்து இழுத்து கொண்டு போய் வாகனத்தை ஏற்றி இருக்கணும்.
ம் ம்
இது உடனே அதுல பார்த்து நாங்கள் உடனே மீடியாக்களும் கொடுத்து நாங்கள் வேற மீடியாக்களுக்கும் அதுல பார்த்துருந்தார்கள் எங்களுக்கு சொன்னவே.
ம்.
தீர்ப்பு என்று சொல்லி போட்டு அண்ணன் எங்களை நீதிமன்றத்துக்கு எடுத்து எங்களுக்கு இப்ப இருக்கிற இடம் ஒரே இடம் பாதுகாப்பான இடம் நீதிமன்றம் தான்.
ம்.
அந்த நீதிமன்றத்துக்கு எங்களை தீர்ப்பு என்று சொல்லி போட்டு நீதிமன்றத்துக்கு எடுத்து போட்டு 5 வருஷம் அக்ரிமெண்ட்ல எங்களை கொண்டு நாங்கள் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று சொல்லி நாங்கள் உள்ள இருக்கும் போதே தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று சொல்ற அரசாங்கம் 5 வருஷத்தின் பின் எங்களை விடுதலை வெளியில விடும் என்ன உத்தரவாதம், எங்களை உயிருக்கு என்ன உத்தரவாதம், நாங்கள் வெளியில போய் ஏன் இந்த செயலை செய்ய மாட்டோம் என்று யோசிக்கல இந்த அரசாங்கம்.
ம். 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 ம்.
எங்களை உயிருக்கு அப்படின்ற என்ன உத்தரவாதம் இருக்கு?
ம்.
நாங்கள் ஏற்கனவே 4 வருஷம் சிறைச்சாலை, நாங்கள் ஒரு வருஷம் சிறைச்சாலை இருந்தா பிரச்சனை, 4 வருஷம் மிகவும் மன உளைச்சல்கள் மத்தியில குடும்பங்களை பிரிந்து யாருக்கும் அதை சொல்லி தெரிய வேண்டிய ஒன்று இல்லை.
ம்.
நாங்கள் எவ்வளவு தூரத்துல தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம்.
ம். ம். ம்.
இன்னும் ஒரு தனிமையான இடத்துல எங்களை உறவுகளை சந்திக்க முடியாத இடத்துல எங்களை கொண்டு தனிமைப்படுத்தி வச்சிருக்கிறேன்னு சொல்லினோம் அது எந்த அளவுக்கு உண்மை போய் அங்க என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
இதுவரைக்கும் இப்படியான செயற்பாடுகளை நாங்கள் அந்த செயற்பாடை நிறுத்த சொல்லி சொல்லி இல்லை. சரவணவனன்றது இப்படி நடந்ததுக்கு நாங்கள் எங்களுக்கு முழுமையான காரணத்தை காட்டணும். அவரை குழந்தைங்க முதல் காட்டிட்டு நீங்க எங்கே கொண்டு போங்கன்னு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ம். ம்.
நீங்கள் உங்களோட செயற்பாடுகள் நாங்கள் விளைவிக்க நீங்க அவரை கொண்டு காட்டுங்க. நீங்க அடிச்சிருக்கிறீங்க, இப்படியான கீழ்த்தரமான செயற்பாடு செஞ்சு மிகவும் மோசமான ஒரு மனித உரிமை மீறல் ஒன்றை செஞ்சிருக்கிறீங்க.
ம். ம்.
நீங்க கொண்டு வந்து காட்டிட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லி சொன்ன நாங்கள்.
ம்.
அதால நாங்கள் நீதிமன்றத்தை புறக்கணிப்போம் என்று சொல்லி சொன்னாங்க. ஆனா இன்றைக்கு நாங்கள் நீதிமன்றத்துக்கு எல்லாரும் அனுப்பியிருக்கிறோம். எல்லாரும் தங்க தங்களோட வழக்குகளுக்கு போயிருக்கிறாங்க,
ம். அப்ப இன்றைக்கு
தங்களோட வீட்டுக்காரரை பார்த்துருக்கிறாங்க.
அப்ப இன்றைக்கு நீங்கள் அந்த போராட்டம் தொடருதா சிறைச்சாலையில்? இப்பவும் நீங்கள் அந்த போராட்டத்தை, உணவு தவிர்ப்பு போராட்டத்தை தொடர்றீங்களா, அல்லது அதை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோமா, அல்லது இப்போ நேற்றைக்கு நடந்த சம்பவங்களை தொடர்ந்து உங்களுக்கு மேலும் ஆபத்துகள் ஏன் சிறைச்சாலைக்கு இருக்குதா?
வெளியில ராணுவத்தை நேற்று குவிச்சிருக்கிறோம். இந்த எங்களுக்கு சிறைச்சாலைக்கு முன்னால் இருக்கிற வீதியை முற்றுமுழுதாக தடை செய்திருக்கணும்.
ம்.
போக்குவரத்துக்கு, பொதுமக்கள் போக்குவரத்துக்கு தடை செய்திருக்கணும்.
ம்.
விசேட போலீஸ் அதிரடிப்படையை குவிச்சிருக்கணும், ராணுவத்தை குவிச்சிருக்கணும், போலீஸை குவிச்சிருக்கணும்.
ம்.
நாங்கள் யாரும் இங்கிருந்து தப்பி போறதுக்கு முனையே இல்லை, அந்த எண்ணம் எங்கள்கிட்ட இல்லை.
ம்.
நாங்கள் நேர்மையான நீதியான நீதிமன்றத்தினூடாக போறதுதான் நாங்கள் இருக்கிறோம் உலகமா.
ம். ம். ம்.
எங்க நாங்கள் வெளியில சிறைச்சாலையை தப்பி போற அளவுக்கு நாங்கள் கேவலமான செயற்பாடுகள் நாங்கள் ஈடுபட மாட்டோம்.
ம். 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 சரி, அப்ப
ஆனால் எங்களுக்கு பாதுகாப்புன்றது இப்போ எங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட இல்லை.
ஓ
நாங்கள் இதுவரை இந்த போராட்டத்தை கைவிட இல்லை. சரவணபவன் இங்கே வரணும்.
ம். அப்ப இறுதியாக நீங்கள் இந்த வானொலியை சர்வதேச ரீதியாக நேயர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சர்வதேசத்திடமும் அல்லது இலங்கையினுடைய நீதித்துறை அல்லது ஊடகங்கள் அல்லது செல்ல வேண்டிய இடங்களுக்கு நீங்கள் சிறைக்குள்ளிருந்து, இப்பொழுது Vavuniya சிறைக்குள்ளே இருந்து என்னோடு தொடர்பு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் விடுக்கின்ற உங்களுடைய கோரிக்கை என்ன என்றதை சொல்லுங்க.
நாங்கள் மீண்டும் தெளிவா சொல்றோம், சரவணபவன் நாங்கள் நீதித்துறையினுடைய கட்டுப்பாடுகளுக்கு கட்டளைகளுக்கு நாங்கள் தலை வணங்குறோம்.
ம்
இந்த அரசாங்கத்தினுடைய கட்டளைகளுக்கு நாங்கள் தலை வணங்குறோம்.
ம்
நாங்கள் அதை செவ்வன செய்யறதுக்கு தான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம்
உலகாலம் இருந்துட்டு நாங்கள் அதுக்காக தான் இருக்கிறோம். ஆனா எங்களை கோரிக்கையான சரவணபவனுக்கு என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு இதுவரையும் தெரியாது.
ம்
அவரை நீங்கள் எங்களிருந்து ஏமாற்று வழி மூலமாக எங்களை ஒரு ஏமாற்றி தான் அவரை எடுத்துக்கொண்டு போயிருக்கிறீங்க. அவரையும் ஏமாற்றி தான் எடுத்துக்கொண்டு போயிருக்கிறீங்க.
ம்
ஆனா நீங்கள் அவரை கோர்ட்ஸுக்கு முற்படுத்துறீங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது.
ம்
அவர் இங்கே கொண்டு நீங்கள் அவரை இங்கே கொண்டு எங்களுக்கு காட்டணும்.
ம் ம்
காட்டினா அப்புறம் நீங்கள் எங்கேயும் கொண்டு போகலாம். இதுதான் எங்களை கோரிக்கை. நாங்கள் அதுவரை நாங்கள் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபடுவோம்.
நிச்சயமாக. ஆம், நான் மேலும் ஏதாவது தேவைகள் ஏற்படுற போது உங்களோட தொடர்பு கொள்ளுகிறேன். நீங்கள் சிறைக்குள்ளிருந்து பேசுவதனால் உங்களுடைய பாதுகாப்புகள், உங்களுடைய நலன்களை மிகவும் அவதானமாக பேணிக் கொள்ளுங்கள். எங்களோடு தொடர்பு கொண்டு இந்த வேளையிலே உங்களுடைய பிரச்சனைகளை, ஊடகங்களிலே வந்த தவறான செய்திகளுக்கு உங்களுடைய மறுப்புகளை தெரிவித்ததற்காக, உங்களுடைய இன்னல்களையும் மீறி எங்களோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னதற்காக GTBC FM என்ற வானொலி மற்றும் globaltamilnews.net என்ற இணையம் சார்பாக, எங்களுடைய நேயர்கள் சார்பாகவும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, நன்றி. ஆம் நேயர்களே, அது Vavuniya சிறைச்சாலையிலிருந்து ஒரு சிறை கைதியோடு, அரசியல் சிறை கைதியோடு தொடர்பு கொண்டிருந்தோம். உள்ளே நடக்கின்ற விடயங்களை இலங்கை அரசாங்கம் அல்லது இலங்கை அரசாங்கத்துக்கு சார்பான ஊடகங்கள் மிகவும் திரிவுபடுத்தி அவர்களை மேலும் இப்பொழுதும் வன்முறையாளர்களாக காட்டி அவர்களுடைய உயிர்களுக்கு அச்சுறுத்தலை விடுக்கின்ற அல்லது அவர்களை காணாமல் போகச் செய்கின்ற வேலைகளை தொடர்ச்சியாக செய்கின்ற நிலைமைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த காலை நேரத்திலே அவரை இணைத்து உங்களோடு பேச வைத்திருந்தோம். அதாவது இலங்கை அரசாங்கம் இப்பொழுது நல்லிணக்கத்துக்காக முனைகிறது, தமிழ் மக்களோடு அந்யோன்யமாக வாழ முனைகிறது, பெரும்பான்மை மக்களும் இணைந்து வாழ விரும்புகிறார்கள் என்று எங்களுடையவர்களே கடுமையான பிரச்சாரங்களை சர்வதேச ரீதியிலும் உள்நாட்டிலும் மேற்கொண்டு வருகின்ற வேளையிலே இந்த சிறை கைதிகளை இப்பொழுதும் கூட, அதாவது 3 வருடங்களுக்கு மேலாகி 4வது வருடங்களை தாண்டப் போகின்றது வன்னி இறுதி யுத்தம், விடுதலை புலிகளை முட்டாக துடைத்தெறிந்து விட்டதாக அரசாங்கம் கூறுகிறது. வன்முறைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டோம், பயங்கரவாதத்தை ஒழித்து விட்டோம் என்று கூறுகிற அரசாங்கம் இன்னும் அந்த அமைப்பிலே இருந்தவர்களை போட்டு இவ்வளவு கொடூரமான சித்திரவதைகளை இந்த நூற்றாண்டிலே உலக நாடுகளிலே சந்திக்காத பல விடயங்களை எங்களுடைய இளைஞர்களும் யுவதிகளும் அங்கு சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். மனித மலங்களை அவர்களுக்கு வாளியோடு ஊற்றுகின்ற மிக அநாகரிகமான செயல்கள் வரைக்கும் தொடர்கின்றதென்றதை எங்களுடையவர்கள் இன்னும் நல்லிணக்கம், இலங்கை அரசாங்கம் மிக நல்லது, ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமிழ் மக்களுக்கு தீர்வை கொடுக்கப் போகிறார் என்றெல்லாம் எங்களுடைய தமிழ் அரசியல் தலைவர்கள் சிலர் வாயராது இடைவிடாது கத்திக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இதெல்லாம் சமர்ப்பணமாக வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்களை இணைத்திருந்தோம். நன்றி நேயர்களே.